Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனம் வரை. பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. நம்ம இந்த வேத வசனத்தை நாம் பார்த்தோம். இதில் ஆவிக்குரிய சத்தியங்கள் இருக்குது, ரொம்ப டீப்பான ஆவிக்குரிய சத்தியங்கள். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கானானிய ஸ்திரீ கிட்ட ஒன்று சொல்கிறார், பிள்ளைகளை அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்லன்னு சொல்லி. பிள்ளைகள்ங்கிறது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிறது. மேஜையின் மீது உள்ள அப்பங்கள் வந்து சமூகத்து அப்பங்கள். அது ஆசாரிப்பு கூடாரத்தில் சமூகத்து மேஜையில் உள்ள அப்பங்கள். அது நானே ஜீவ அப்பன் என்று சொல்கிறார். அது இயேசு கிறிஸ்துவ தான் குறிக்கிறது அப்பம். இந்த கானானிய ஸ்திரீ புறஜாதி மகள். பாருங்க, இது வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் வந்து காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்லங்கிறார். என்னன்னா, நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வராரு. அதாவது இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாமல் எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த சாபத்திற்குள்ளாகி போகிறாங்க. அப்போ அந்த சாபத்தை நீக்கிறதுக்காக, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வர்றாரு. நான் அதுக்காக தான் அழைக்கப்பட்டேன், மற்றபடி அல்லன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த புறஜாதி மகள் அவ ஒரு கானானிய ஸ்திரீ. ஆண்டவர் அதான் மறுத்து பேசுகிறாரு. கானானிய ஸ்திரீனா இதோடைய டீப்பான அந்த இது பார்க்கும்போது, அந்த ஆதியில் நோவாவோட பிள்ளைங்க காம், அவன் வந்து சபிக்கப்பட்டதுனால அந்த காம் பண்ண காரியத்தினால காமை சபிக்காமல் இந்த நோவா வந்து அவங்க தலைமுறையில் வர கானானை சபிக்கிறாங்க. அப்போ கானான் சபிக்கப்பட்டோன்னு ஆறான். அந்த வழியில் வந்தாங்க தான் அந்த கானானிய ஜாதிகள். அப்போ வந்து கானானிய ஸ்திரீ, அப்போ வந்து அதனால தான் ஆண்டவர் நான் இந்த உங்களுக்காக வரல, நான் இதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி அந்த சபிக்கப்பட்டதுனால தான் கானானிய ஸ்திரீக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கானானிய ஸ்திரீ சொல்கிறாங்க, மேஜையின் துணிக்கலை, அந்த சமூகத்தை பொண்ணு மீதி துணிக்கைகள் இருக்குமே அதையாவது நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி அவங்க இது வந்து நான் அவங்களுக்காக தான் வந்தேன், இஸ்ரேல் ஜனங்களுக்காக தான் வந்தேன். அவங்க விட்டு போனால் சரி, நீங்கள் அவங்க வேணான்னு சொன்னால் நீ இது பண்ணிக்க, அதை மேஜையின் கீழே இருக்க துணிக்கைகள் நாய்க்குட்டிகள் தின்னுமேன்னு சொல்லி. அப்போ பார்க்கும்போது கடைசியில் இந்த இஸ்ரேல் ஜனங்க அந்த அப்பத்தையே தள்ளி போட்டாங்க. அப்பங்கிறது ஏசப்பா தான். ஏசப்பாவே அவங்க நிராகரிச்சிட்டாங்க. அதன் மூலமாக அந்த முழு ஆசீர்வாதமும் அந்த சுதந்திரமும் யார் கிடச்சுன்னா புறஜாதி மகளாகிய கானானிய ஸ்திரீயாகிய இவங்களுக்கு கிடச்சிது. அப்போ இது மூலமாக அந்த இஸ்ரேல் ஜனங்க தள்ளி விட்டதுனால அதற்கு அதோடைய இது வந்து நமக்கு புறஜாதி மக்களாகிய நமக்கு கிடைச்சிது ஆசீர்வாதம். ஆண்டோடைய அந்த ஒலிவ மரம், நல்ல ஒலிவ மரத்தில் காட்டு ஒலிவ மரம் ஒட்ட வச்சு அது மூலமாக காட்டு ஒலிவ மரத்துக்கு ஆசீர்வாதம் கிடச்சி. அது மாதிரி தான் நம்ம இஸ்ரேல் ஜனங்க தள்ளி போட்டதுனால நமக்கு அந்த ஸ்லாக்கியம் கிடச்சிது. புறஜாதி பிள்ளைகளாக நமக்கு ஆண்டவர் இந்த கானானி ஸ்திரீ பார்த்தா அவங்க 2000 வருஷமாக அந்த சாபத்தை சுமந்துட்டு இருக்காங்க. தப்பு பண்ணது காம், தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து இது பண்ணலாம். ஆனால் நோவா வந்து சபிக்கிறது கானானை சபிக்கிறாங்க. அப்போ அந்த வழிமுறையாக வர இவங்க கானானியர் 2000 வருஷமாக அந்த சாபத்தை சுமந்துட்டு இருக்காங்க. இயேசு கிறிஸ்து கூட அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாமல் அந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய சாபத்தை சுமக்கிறதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தகப்பனா இந்த பூமிக்கு வர்றாரு. அப்போ அவங்க இந்த தகப்பன் இஸ்ரேல் ஜனங்களுடைய சாபத்தை சுமக்கிறதுக்காக தகப்பன் வந்திருக்காரு. இந்த கானானிய ஸ்திரீ அந்த 2000 வருஷமா கானான் அந்த காம் பண்ணதுக்காக அதோட சாபத்தை சுமந்துட்டு இருக்காங்க. அப்ப இது நிமித்தம் அந்த மீதமான துணிக்கைகளை இது கானானிய ஸ்திரீ சுதந்திரித்து கொள்ளும்போது இதன் மூலமாக சாபங்கள் நீக்கப்படுது. அந்த புறஜாதி மக்களோட சாபங்கள் நீக்கப்படுது. இது என்ன ஒரு ஆவிக்குரிய மீனிங் தான் இதில் நம்ம பார்க்குறோம். என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது. அதுக்கப்புறம் புறஜாதி மக்களாகிய நமக்கு கிடைச்சது. ஏன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. யூத ஜனங்க, அந்த இஸ்ரேல் ஜனங்க ஆண்டவர் நிராகரிச்சாங்க, ஏற்றுக்கொள்ள. அவங்க நிராகரிச்சது நிமித்தம் அந்த சமூகத்து மேஜை அப்பத்தையே தள்ளி போட்டாங்க. அதை சுதந்திரித்து கொண்டாங்க. இந்த கானானிய ஸ்திரீ சுதந்திரித்தது இது சிம்பாலிக்கா புறஜாதி பிள்ளைகள் நமக்கு கிடைச்சிருக்கு அந்த ஸ்லாக்கியம், நமக்கு அந்த ஆசீர்வாதம் முழுமையாக கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வேத வசனத்தில் ஆவிக்குரிய அர்த்தங்களை மீனிங்களை பார்க்குறோம். ஆண்டவர் யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டார், யார் மனதையும் கஷ்டப்படுத்த மாட்டார். இதில் வந்து நாய்க்குட்டின்னு சொல்கிறது அந்த நாய்க்குட்டி நாய்த்தனமான வேலை காம் பண்ணா அந்த தகப்பனோட நிர்வாணத்தை பார்த்து அந்த நாய்த்தனமாக பண்ணது, அந்த அது வழியாக வந்த பிள்ளைகள் நாய்க்குட்டிகள் நாங்கள் அப்படின்னு சொல்லி அதை மீன் பண்ணுறது தான் இதோட அர்த்தம். இதோட ஆழம் வந்து இதுதான். அந்த புறஜாதி மகள் இப்போ வந்து லிட்ரலாக நம்ம பார்க்கும்போது, எழுதியிருக்கபடி பார்க்கும்போது, அந்த புறஜாதி மகள் விசுவாசத்தோடு, நம்ம எப்பவுமே பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு நாம் பலவந்தம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். இதன் ஆழம் அதுதான். தட்டிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் கண்டிப்பா அதை வந்து அதுக்கு செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. அந்த கானானிய ஸ்திரீ விடாம ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப ஆண்டவர் சரி, நான் இந்த அப்பம் மேஜையில் இருக்க இது வந்து அப்பம் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் கீழே ஏதாவது விழுந்ததுன்னா சரி நின்று இது பண்ணிக்க, அப்போ கீழே விழுமே அந்த நாய்க்குட்டிகள் அதை எடுத்துக்குமே, எனக்கு அது கிடைச்சா போதும்னு சொல்லி கானானிய ஸ்திரீ சொல்லும்போது, மகளே உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வேளை கூட நம்ம வந்து கிறிஸ்துவ ஜீவிதம் விசுவாசம் மிக முக்கியமானது. விசுவாசம். பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசம்தான் நமக்கு முக்கியம். அந்த விசுவாசத்தை சோதிக்கிறதுக்கு தான் பிசாசு பலவாறு நம்மளை வந்து இது பண்ணுவான். அந்த ஆதி அதில் வந்து ஏதேன் தோட்டத்திலேயே ஆண்டவர் இந்த பழத்தை நீங்கள் வந்து தொடாதீங்க, புசிக்காதீங்கன்னு சொல்லும் போது பிசாசு என்ன சொல்கிறான்? இந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்க எல்லா கனிகளையும் ஆண்டவர் புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை கிளப்பிடுறான். அப்போ அந்த விசுவாசம் அங்கேயே சோதிக்கப்படுகிறது. விசுவாசத்தை சோதிக்க தான் பிசாசு வருவான். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அதனால தான் நம்மளை விசுவாசிகள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். நாம் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்கணும். விசுவாசத்தில் ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. அதான் விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம். ஆண்டவரை விசுவாசித்தான், அதுதான் அது நீதியானப்பட்டது. நீதிமான், நீதிமான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற எல்லாரும் நீதிமான்கள். நாம் விசுவாசத்தில் உறுதியாக தெரிஞ்சிருக்கணும். அந்த கானானிய ஸ்திரி விசுவாசத்தில் உறுதியாக இருந்தனால தான் அவங்க வந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சிட்டாங்க. நம்மளும் விசுவாசத்தில் உறுதியாக இருப்போமா? ஆண்டவர் இறுக பற்றி கொள்வோம். நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த கானானிய ஸ்திரி ஆண்டவரே எந்த அளவுக்கு ஆண்டவரோட போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாலோ, ஆண்டவரே விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்தாலோ, அப்பா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, கடுகு விதையில விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போகும் என்றால் போகும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அதேபடி ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்து வசனத்தை வாயிலே அறிக்கையிட்டு அதை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எங்களோட அவிசுவாசத்தெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. விசுவாசத்தில் நாங்கள் என்றும் நிலைத்திருக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பிலே உம்முடைய விசுவாசத்திலே உறுதியாய் நாங்கள் பற்றி பிடித்திருக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபை நாங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.